மணிப்புரம் கிராமத்துல பார்த்திபன்கிறவர் வசிச்சு வந்தாரு. அவர் புதுசா ஒரு மட்டன் பிரியாணி கடையை ஆரம்பிச்சிருந்தாரு. என்னதான் ஒரு மட்டன் பிரியாணியை நல்லா செஞ்சாலுமே அவர் கடையில எந்த கூட்டமுமே வரல.
என்ன தலைவா, வழக்கம் போல திருப்பியும் இந்த பிரியாணி பேசணும் அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு தான் போகணும் போலயே. தினமும் இந்த பிரியாணியை செஞ்சு கொண்டு போய் நீங்கள், நான், அப்புறம் நாய்கள் மட்டும் தான் சாப்பிடுது. வேற மனுஷங்க சாப்பிட்டு நான் பார்க்கவே இல்லைப்பா.
அட, இது மட்டன் பிரியாணியா? எனக்கு மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். இது எவ்வளோ விலைன்னு சொல்லுங்க. கம்மியான விலையில கொடுத்தா தான் நான் வாங்குவேன், பார்த்துக்கோங்க.
தம்பி, ஒரு மட்டன் பிரியாணி 250 ரூபாப்பா, கொடுக்கவா? கா பிளேட்டு தான் தருவேன்.
என்னது 250 ரூபாவா? என்ன சொல்கிற? என்கிட்ட இருக்கிறதே வெறும் 50 ரூபா தான். 50 ரூபாய்க்குள்ளே வேணால் அந்த பிரியாணியை போட்டு கொடு, நான் சாப்பிட்டுட்டு போகிறேன். 250 ரூபாய்க்குலாம் நான் எங்கே போகிறது?
அப்படியாப்பா, 50 ரூபாய்க்கு போகிறப்ப ஆந்த பிரியாணி விற்பாங்க, அதை வேணா வாங்கி சாப்பிட்டு போ. இங்கே 50 ரூபாய்க்கு மட்டன் பிரியாணிலாம் கொடுக்கறது கிடையாது. கிளம்பு கிளம்பி இடத்த விட்டு.
என்னடா சொன்ன? என்ன தைரியம் தான் என்ன ஆந்த பிரியாணி சாப்பிடும்ப? என்னைய பார்த்தா ஆந்த மாதிரி தெரியுதா உனக்கு?
பார்த்தா என்ன, உன் முக ஜாடையை வச்சே சொல்லிடுவேன். உன்னைய பார்க்க அச்சசலா ஆந்த மாதிரி தான் இருக்க.
அட, சண்டே நிறுத்துங்கப்பா. ஏப்பா, உனக்கு பிரியாணி சாப்பிட இஷ்டம் இருந்தா சாப்பிடு, இல்லைன்னா இந்த இடத்த விட்டு கிளம்பிக்கிட்டே இரு. சும்மா நின்று வாயடிச்சுக்கிட்டு இருக்க கூடாதீங்க.
அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனான்.
தலைவா, இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் நம்ம பிரியாணி 50 ரூபாய்க்கு தான் விற்க லாய்க்கு போல. அவன் எப்படி கேட்டுட்டு போறான், நீங்கள் வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறீங்க. 50 ரூபாய்க்கு இந்த உலகத்தில் எவன் பிரியாணி தருவா? சிக்கன் பிரியாணியே ஒரு பிரியாணி 130 ரூபாய்க்கு மாட்டிட்டாங்க. அதுக்கு தான் தலைவா சொல்கிறேன், பிரியாணி ஆஃபரில் போடுங்க. பேசாமல் 250 ரூபா பிரியாணியை 99 ரூபான்னு போட்டு வைங்க. ஒரு 2 நாளைக்கு விற்றீங்கன்னா கடை டெவலப் ஆயிரும்ல.
ஏண்டா, 2 நாளைக்கு அப்போ என் கடை ரொம்ப நஷ்டத்தில் போகுமே, அந்த நஷ்டத்தை நான் எப்படி ஈடுகட்ட முடியும்?
தலைவா, வியாபார யுக்தியை புரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு இந்த பிரியாணியை ஆஃபரில் கொடுங்க. இந்த பிரியாணியோட சுவை எல்லா நாட்களையும் ஒட்டிக்கும். அப்புறம் எவ்வளவு காசானாலும் கண்டிப்பாக இந்த பிரியாணியை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. 99 ரூபாய்க்கு 2 நாளைக்கு இந்த பிரியாணியை கொடுங்க. நல்ல சுவையில் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் கடையில் கூட்டம் வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்களே.
சரி, அப்படியே நீ சொல்கிற மாதிரி செய்கிறேன். கூட்டம் மட்டும் வராமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு.
அந்த வேலைக்காரர் சொன்ன மாதிரியே நிறைய பிரியாணியை அடுத்த நாள் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருடா, உன் பேச்சை நம்பி தான் இந்த பிரியாணியை அண்டா அண்டாவா தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இதுல ஒரு லாபமும் வராது, எனக்கு அது மட்டும் நல்லா தெரியும். ஆனா என் கடை மட்டும் நல்லா ஓடாம இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு.
தலைவா, கண்டிப்பா உங்க பிரியாணி கடை நல்லா போகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நல்ல சுவையில மட்டும் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா மக்கள் வாங்கி சாப்பிடுவாங்க.
சரி சரி, பிரியாணி தம்மில் இருந்தது போதும், இறக்கு. நல்லா வந்திருக்கும் பிரியாணி கண்டிப்பா.
அவங்க பிரியாணியெல்லாம் எடுத்துட்டு போய் தள்ளுபடியில அந்த பிரியாணியை போட்டாங்க. அந்த போர்டை பார்த்துட்டு ஒரு பெரியவர் அங்க வந்தாரு.
அட என்னப்பா, 250 ரூபா பிரியாணி 99 ரூபாய்க்கு தரீங்களா? அப்பனா எனக்கு முதல்ல கொடுங்க. மட்டன் பிரியாணி 99 ரூபாய்க்குனா பரவாயில்லையே. சீக்கிரம் கொடுங்கப்பா, எல்லாரும் கூட்டம் கூட்டிட்டாங்கன்னா அப்புறம் வாங்க முடியாது.
ஆமாங்கய்யா, 250 ரூபா பிரியாணி 99 ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். நீங்கள் 2 நாளைக்கு வந்து தாராளமாக வாங்கி சாப்பிடலாம். இந்த பிரியாணியோட ருசியா அதுக்கப்புறம் பாருங்க.
அந்த பெரியவரும் அந்த மட்டன் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டாரு. அந்த டேஸ்ட் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆகா, நீ சொன்ன மாதிரியே மட்டன் பிரியாணி ரொம்ப அருமையா இருக்குதுப்பா. இந்த மட்டன் பிரியாணி எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குது பார்த்துக்க. அதாயா நானும் சொன்னேன், இனிமேல் ரெகுலரா என் கடையிலே வந்து மட்டன் பிரியாணியை வாங்கி சாப்பிடுங்க. நான் நல்லா ருசியில கொடுக்குறேன் என்ன.
அப்படியே அந்த இடத்துக்கு நிறைய கூட்டம் கூடவும் ஆரம்பிச்சது. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னங்கண்ணே, 250 ரூபா பிரியாணியை 99 ரூபாய்க்கு போடுறீங்களா ஆஃபர்ல? பரவாயில்லையே, எங்க எல்லாத்துக்கும் கொடுங்க சீக்கிரம்.
ஆமா ஆமாம்மா, 2 நாளைக்கு நாங்கள் பிரியாணி ஆஃபரில் போட்டிருக்கோம். வெறும் 99 ரூபா தான். எவ்வளோ பிரியாணி வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
அண்ணே, அப்ப எனக்கு ஒரு 11 பார்சல் கட்டுறீங்களா சீக்கிரம்?
ஆளாளுக்கு நிறைய பார்சலை கட்டிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாம அங்கேயே சாப்பிட்டுட்டும் போனாங்க. அவனோட அண்டா எல்லாமே காலியாயிருச்சு. அந்த அளவுக்கு அவனோட பிரியாணி டேஸ்ட்டும் அந்த மக்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது.
அட பரவாயில்லடா, பிரியாணி எல்லாம் காலி ஆயிருச்சு. ஆனா என்ன, என் மனசுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த பிரியாணி இவ்வளோ வித்தும் எனக்கு இன்னைக்கு எந்த லாபமும் கிடைக்காதே. இதுல ஏதாவது லாபம் வந்துருச்சுன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எனக்கு இதை பொறுத்த வரைக்கும் நஷ்டம்தான் இன்னைக்கு.
இங்கே பாருங்க தலைவா, உங்களால் எவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த பிரியாணியை 2 நாளைக்கு செஞ்சு கொடுங்க எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டு பிடிச்சி மக்கள் எல்லாருமே அடுத்து எவ்வளோ கொடுத்தாலும் இதை வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் என்ன விலைக்கு விற்றாலுமே கண்டிப்பாக இந்த பிரியாணியை வாங்கி சாப்பிடுவாங்க. இதுதான் வியாபாரத்தோட யுக்தி. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்க என்ன.
என்ன இருந்தாலும் என்னோட பணம் நிறைய பணம் போயிருச்சே. எனக்கு எப்படியாச்சும் அந்த பணத்தெல்லாம் எடுக்கணும் தான் ஆசையா இருக்குது.
அந்த கடையில வேலை பார்க்குறவரு எவ்வளோ சொல்லி அந்த ஓனருக்கு மண்டையில ஏறவே இல்லை. அவரோட நினப்பு ஃபுல்லா இன்னைக்கு நஷ்டமாயிருச்சுன்னு மட்டும்தான் இருந்தது. அந்த நஷ்டத்தை எப்படியாச்சும் ஈடு கட்டணும், அதுக்கு லாபமாக்கணும்னே அவர் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர் சொல்றதெல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல பிரியாணி செய்ய ஆரம்பிச்சாரு. அந்த வேலைக்காரர் வர்றதுக்கு முன்னாடியே இவரே பாதி பிரியாணியை செஞ்சு முடிச்சிட்டாரு.
என்ன தலைவா, இன்னைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா பிரியாணியும் நீங்களே செஞ்சிட்டீங்க. இனி தம்மு போட வேண்டியது மட்டும் தான் இருக்கு போல. நான் வர வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டியதானே, உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பேன்ல.
அட போடா பிக்காளி பயலே, நீ சொல்றதெல்லாம் இதுக்கு மேலே நான் கேட்குற மாதிரி இல்லை. இதுக்கு மேலே நான் கேட்டேன் நஷ்டம் ஆகி நான் உட்கார வேண்டியதான். நேத்தே ரொம்ப நஷ்டமாயிருச்சு. அதெல்லாம் ஈடு கட்டணும்னா இன்னைக்கு நான் லாபத்தை பார்த்தே ஆகணும். அதனால இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்கேன், பிரியாணியில் எல்லா பொருளுமே குறைச்சி குறைச்சி போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அழுகுன தக்காளி கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் பழசு பழசு தான் இருந்தது, எல்லாத்தையும் நறுக்கி போட்டு விட்டுருந்துருக்கேன். ஏன் கறி கூட பழைய கறி தான், யார்கிட்டயும் சொல்லி வச்சிடாத. அது மட்டும் இல்லை, ரேஷன் அரிசி இருக்குல்ல, அதையும் பாதி உள்ள கலந்து விட்டுருக்கிறேன், யார்கிட்டயும் சொல்லிடாத.
தலைவா, எதுக்காக இப்படி பண்ணுனீங்க? உங்களோட இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷத்துக்காக உங்களோட வாழ்க்கை முழுக்க சந்தோஷத்தை இழந்துடாதீங்க. பால் பொங்கி வர நேரத்தில் இப்படி பண்றீங்களே, நீங்க சொல்றத கேளுங்க தலைவா. இன்னைக்கு நாளைக்கு நல்ல பிரியாணியா கொடுங்கன்னு சொன்னேன்ல, ஏன் இப்படி பண்றீங்க? முத இந்த பிரியாணியை இறக்கி வச்சுட்டு நல்ல பிரியாணியா செய்யுங்க. கட்டாயம் அடுத்த நாள்ல இருந்து எல்லாரும் அந்த டேஸ்ட்டுக்கு உங்கள்கிட்ட வாங்க வருவாங்க பாருங்க.
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்டா. எல்லாத்தையுமே பார்சல் போட்டு தான் இன்னைக்கு கொடுக்க போறேன். பிரியாணி அங்கேயே சாப்பிட்ற மாதிரி பண்ண போறது கிடையாது நான்.
தலைவா, எப்படி இருந்தாலும் அவங்க சாப்பிட்டுட்டு வந்து உங்களை திட்ட மாட்டாங்களா? ஏதாவது சண்டை வந்துட போகுது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க, வேணாம்.
பார்சல் போட்டு வித்தா அவங்க வீட்டில் போய் நல்லா இல்லைன்னு கொட்டிட்டு போயிடுவாங்க. வீடு தேடி வந்து சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. என்ன 2 நாள் நான் கடைக்கு போக மாட்டேன், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் என்னைய மறந்துடுவாங்க. இவ்வளோதாண்டா வாழ்க்கை.
அவர் எவ்வளோ சொல்லியுமே கேட்காம திருப்பி அந்த பிரியாணியெல்லாம் பார்சல் போட்டு வந்து விற்க ஆரம்பிச்சாரு. என்னங்கண்ணே, நேத்தெல்லாம் பிரியாணி இங்கேயே சாப்பிட்ற மாதிரி போட்டிருந்தீங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணி வித்துட்டு இருக்கீங்க. ஓஹோ, இங்கே சாப்பிட்டா இடம் பத்தாதுன்னு அப்படி விற்கிறீங்களாக்கும். அதுவும் நல்லதுதான்.
ஆமாம்மா, இங்கே எல்லாம் நின்று சாப்பிட்டுட்டு இருந்தா கூட்டமாக இருக்கும்ல, அதுக்காக தான்மா அங்கிட்டு போய் எல்லாரும் சாப்பிட்டுக்குவாங்கல்ல பார்சல் பண்ணி கொடுத்துட்டா. சரி, உங்களுக்கு எத்தனை பார்சல் வேணும்னு சொல்லுங்க, தந்துடுறேன்.
அண்ணே, எங்களுக்கு 4 பொட்டலம் வேணும்னே, சீக்கிரம் கொடுங்க. அந்த பிரியாணியை வாங்கிட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. அடடே, என்னண்ணே பிரியாணியை பார்சல் பண்ணி விற்கிறீங்க? பரவாயில்ல, உங்கள் கடையில் கூட்டம் அள்ளுது போல, அதனால தான் பிரியாணியை பார்சல் போட்டுட்டீங்களாக்கும். இங்கே நின்னா இடம் பத்தாதுன்னு. அக்கா, ஊர் முழுக்கவே இவர் பிரியாணியை பற்றி தானே பேசுகிறாங்க. பரவாயில்ல, நாளையிலேருந்து பெரிய விலைக்கு தான் விற்பார். இருந்தாலும் இவரோட பிரியாணி டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நாளையிலேருந்து இவர் கடையில் வாங்கி சாப்பிட்லான்னு இருக்கோம்க்கா.
ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறது சரிதான். சரி, எத்தனை பிரியாணி வேணும்னு சொல்லுங்க.
எல்லாரும் அவங்களுக்கு தேவையான பிரியாணியை வாங்கிட்டு கிளம்புனாங்க. அன்னைக்கு அவன் ரொம்ப பெரிய லாபத்தை பார்த்தான்.
பாத்தியா இன்னைக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னு? நேற்று பார்த்த நஷ்டம் எல்லாமே இன்னைக்கு லாபமாக மாறிடுச்சு. உன் பேச்சை கேட்டிருந்தேன்னா இன்னைக்கும் நஷ்டம்தான் வந்திருக்கும். இதுக்கு தான் பெரியவங்க பேச்சை கேட்கணுங்கிறது. சரி சரி கிளம்பு, 2 நாள் யார் கண்ணிலையும் படாத, புரியுதா?
ஏக்கா, நேற்று அந்த ஆள் பிரியாணி கொடுத்துருந்ததை பார்த்தீங்களா? பூரா வித விதையா இருந்தது. அதுவும் இந்த கறி எல்லாம் ரொம்ப அழுகி போன மாதிரி இருந்ததுக்கா. அந்த பிரியாணியே மொத்தத்தில் அழுகி போன வாடை வருது. எல்லாமே கம்மியாக குவாலிட்டியில் கொடுத்துருக்குறான். ஒரு நாள் பிரியாணியை சுவையாக கொடுத்துட்டு அடுத்த தடவை எப்படி கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்களா? இவனை சும்மாவே விடக்கூடாது. நம்மளாம் இவனை ஆஃபர் போடு அதை போடுன்னு சொன்னோம். ஆமாம் சரோஜா, நீ சொல்றது சரிதான். நேரா வா, அவன் வீடு எனக்கு நல்லாவே தெரியும். அங்கே போய் அவனை மொத்து மொத்து மொத்தி விட்டுட்டு வந்துடுவான்.
சரி சரி வாங்க, மொதல் அவன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு வருவோம்.
அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே பேசி முடிவெடுத்து அவன்கிட்ட சண்டை போடுறதுக்காக அவன் வீட்டுக்கு போனாங்க. அண்ணே அண்ணே, கொஞ்சம் வெளியே வரீங்களா?
யாருமா? நீங்களா? இன்னைக்கு நான் பிரியாணி கடை போடலம்மா, நான் இன்னும் 2 நாள் ஆகும்.
ஓஹோ, அடுத்து பிரியாணி வாங்கி சாப்பிடுவோன்னு நினப்பு வேற இருக்கா உனக்கு? என்ன தைரியம் தான் அன்னைக்கு அந்த பிரியாணியில அப்படி செஞ்சு வச்சிருந்திருப்ப. அந்த பிரியாணி அழுகி போன பிரியாணி மாதிரி இருந்தது. நாங்களும் காசு கொடுத்து தானே வாங்கினோம், உன்னைய நாங்கள் ஆஃபர் போட சொன்னோமா?
அது வந்து நான் நல்லதாம்மா பிரியாணி செஞ்சிருந்தேன், நீங்கள் ஏதோ சாப்பிட லேட் பண்ணியிருப்பீங்க.
என்னது, நாங்க சாப்பிட லேட் பண்ணோமா? நீ செஞ்சு கொடுத்த அடுத்த நிமிஷமே வீட்டில் போய் சாப்பிட்டோம். கேவலமா இருந்தது. உங்களைய நாங்க ஆஃபர் போட சொல்லி கேட்டோமா? நீங்களே தானே போட்டீங்க.
ஆமாமா, தள்ளுபடிங்கிற பேர்ல இவனுங்க மாதிரி ஆளுக தான் தரக்குறைவான பொருளை விற்கிறானுங்க. நம்ம தான் இவங்கள தள்ளுபடி போட்டு அதில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இவனுங்கெல்லாம் பண்றானுங்க பாரு. ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க, தெரியாதனமா பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப நஷ்டமாச்சு. அந்த நஷ்டத்தை ஈடு கட்டணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. வேணா உங்க பணம் எல்லாத்தையும் நான் அப்படியே திருப்பி கொடுத்துட்றேன். நான் அந்த ஊரை விட்டே ஓடிடுறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, எதுவும் பண்ணிடாதீங்க.
உன்னையெல்லாம் சும்மா விட முடியுமா? அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாருமே அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த பிரியாணி தள்ளுபடியில விற்கிறப்ப அவன் எவ்வளோ ரூபாய்க்கு வித்தாங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.